வணக்கம், welcome to Ulaga thamizha. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம தீபாவளி ரெசிப்பியில் பார்க்க போகிறது Thattai. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
Thattai செய்யறதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு மிக்சி ஜாரில் மூணு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகா போட்டுட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ கொர கொரப்பாக அரைச்சாச்சுங்க. ஒரு பவுலில் ஒரு கப்பு அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, இதில் நம்ம அரைச்சிருந்தோம் இல்லைங்களா அந்த விழுது, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், உப்பு, வெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கலந்துடணுங்க. மாவோட வெண்ணெய் எல்லாமே சேர்ந்து ஒன்றா பெசரிடணும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கலந்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா கலந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க, முழுசாக ஊற்றிட வேண்டாம். இப்போ நல்லா மாவு பதமாக வந்துடுச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு, அவ்வளோதான். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம உருண்டை உருட்டிட்டு ஒரு பாலித்தீன் பேப்பரில் எண்ணெயை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தடவிட்டு இதை தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். ரொம்ப மெல்லிசாகவும் தட்ட வேணாம், ரொம்ப கனமாகவும் தட்ட வேணாம், மீடியமாக தட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ எண்ணெயில் போட்டாச்சுங்க. அதுவே வெந்து மேலுக்கு வரும். வந்தவுடனே திருப்பி விட்டால் போதும். இப்போ திருப்பி விட்டு மறுபக்கமும் நல்லா செவுக்க வச்சு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, அவ்வளோதான். இப்போ நமக்கு சுவையான Thattai ready. Deepavali special Thattai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.